காலபுருஷ தத்துவத்தில் அஞ்சாம் இடமா இருக்கிறது சிம்மம். அவங்களுக்கு எந்த திசை யோகம் தருங்க?
ஏன் பொதுவாக சிம்ம ராசி அப்படின்னாவே அது நிர்வாகத்திறமை உள்ள ராசி தான். இவங்களுக்கு எந்த திசை நல்ல திசை அப்படின்னா, என் அனுபவத்தில் நிறைய பேர்த்த பார்த்ததுல ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்காங்க அப்படின்னா இதுக்கு எல்லாமே கிழக்கு மேற்கு அவங்களுக்கு அட்டாசமாக செட் ஆகிருக்குது. வீட்டுக்கு அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு எந்த திசையில் வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லெட்டின் பாத்ரூமை தப்பாக கட்டிடுவாங்க. லெட்டின் பாத்ரூம் முறையாக அமைக்கணும்னா எப்பயுமே ஒரு பெட்ரூமுக்கு இந்த மூலம் சொல்கிறாங்கல்ல, இந்த மூலம் பௌத்திரம் அப்படிம்பாங்க.
ஆமா, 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 ஆமா.
இந்த மூல வியாதி வருது அப்படின்னாவே இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த லெட்டின் பாத்ரூம் தவறாக அமைச்சிட்டாங்கன்னா மூலம் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு நம்ம வந்திருக்குது.
சிம்மராசிக்காரர்கள் வீடு வாங்குறவங்களுக்கு சொல்லியிருக்கோம், வீடு கட்டுறவங்களுக்கு சொல்லியிருக்கோம்.
ம்
எனக்கு ஒரு நிலைமைங்க, நான் ஒரு வீடு கட்டணும், நாங்கள் ஒரு நாளாவது வீட்டில் படுத்துடணும்னு ரொம்ப பேர் ஒரு ஆம்பிஷனில் இருப்பாங்க.
ம் ம்
அவங்களுக்கு வழிபாடுகள்.
அதாவது இடமே வாங்க முடியல, இல்லை நான் அதில் ஒரு இடம் வச்சிருக்கிறேன், வீடு கட்ட முடியலன்னு சில பேர்த்துக்கு ஒரு ஏக்கங்கள் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு இந்த மாதிரி ஒரு pariharangal சொல்லி 3-4 பேர் வீடு கட்டியிருக்காங்க. அப்போ இந்த சூரியனுடைய வழிபாடுகளை தான் நீங்கள் மெயினாக கெட்டியாக பிடிச்சிக்கணும்.
ம்.
சூரியனுடைய வழிபாடுனா அப்படி எப்படி என்ன வழிபாடு பண்ண முடியும் அப்படின்னா, நீங்கள் புரட்டாசி மாதம்
ம். ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா சுகமே சொல்க
ஐயா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் எல்லாத்துக்கும் லட்சுமி யோகம் தரக்கூடிய திசை வீடு எப்படி அமைங்கிறத பார்த்துட்டோங்க.
பார்த்துட்டாங்க
காலபுருஷ தத்துவத்தில் அஞ்சாம் இடமா இருக்கிறது சிம்மம்.
சிம்மம்.
அவங்களுக்கு எந்த திசை யோகம் தருங்க?
ஐயா பொதுவாக சிம்ம ராசி அப்படின்னாவே அது நிர்வாகத்திறமை உள்ள ராசி தான். அப்போ தான் தோன்றிய ஒரு நிலம் வாங்கணும்னு அவங்களுக்கு வந்து இயற்கையாகவே ஒரு எண்ணங்கள் இருக்கும். எண்ணங்களுக்கு தகுந்தாற்போல் தான் தோன்றிய ஒரு நிலம் வாங்கிடுவாங்க, தான் தோன்றிய ஒரு வீட்டை கட்டிடுவாங்க. யாரும் எதிர்பார்க்காமையே இவங்களே கட்டக்கூடிய அமைப்புக்கு இந்த ராசிக்கு ஒரு வேல்யூ இருக்குது.
தான் தோன்றிய அப்படின்ற விஷயம் வந்து நான் எப்படி எடுத்துக்கிறோம், இல்லை நம்ம உறவுகள் எப்படி எடுத்துக்குவாங்கன்னா, சுயமாக சம்பாரிச்சு வாங்குறது. ஆ.
தான் தோன்றிய அப்படின்னா சொல்கிறாங்கல்ல, தான் தோன்றி மலை அப்படின்னா சுயமாகவே அப்படின்னா அவங்களே அவங்களுடைய வாழ்க்கையில் தனியாக தில்லா நின்று ஒரு இடத்த வாங்கிடுவாங்க, வீட்டை கட்டிடுவாங்க.
ஆமாம். ம். ம். ம்.
இதுதான் நம்ம தான் தோன்றிங்கிறதுங்க ஐயா.
ம். நிச்சயமாங்க, நிச்சயமா.
அப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். 4ஆம் இடத்தோடைய அதிபதியும் செவ்வாய் தான் ஆட்சி பெறாரு. அதே 9ஆம் இடத்துக்கு அதிபதியும் அவரே தான். இந்த சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் நல்லா கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்ன அப்படின்னா, யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலத்தை கொடுக்குறவரும் அவரே தான், பாதகத்தை கொடுக்குறவரும் அவரே தான்.
ஏன்னா சிம்ம ராசிக்கு 9ஆம் இடம்ங்கிறது பாதகஸ்தானம் இல்லைங்களா? அப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்க ஒரு நிலம் வாங்குவாங்க. ஆரம்பத்திலேயே ஒருத்தர் இவங்க தான் தோண்டி ஒரு நிலத்தை வாங்குறதுக்கு பணத்தை ஒருத்தர் சில பேர்த்துக்கு கொடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் ரெக்கார்டு மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு ஒரு நம்பிக்கையின் பேரில் விட்டு கூட வைக்கலாம். ஆனால் அன்னைக்கு அவங்க கொடுக்குறப்ப அந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் 5 லட்சம் இருக்கும். அதை இவங்க எழுதி கொடுங்க மனப்பூர்வமாக எங்களுக்கு அப்படிங்கிறப்ப என்ன ஆகும்னா அதனுடைய வேல்யூவில் அதிகமாக போயிடும். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த நேரத்தில் நான் எழுதி கொடுக்க மாட்டேன், உங்கள் பங்குக்கு உண்டான பணத்தை வாங்கிக்கிங்க, வட்டி போட்டு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லக்கூடிய சூழ்நிலைகளுக்கு உருவாயிரும்.
ம். ம்.
ஏன்னா 4 குடையவனும் செவ்வா, பாதகத்துக்குடையவனும் செவ்வா.
ம்.
அப்போ அந்த நிலத்தை இவங்கெல்லாம் என்ன பண்ணும்னா ஒரே புடிவாதமாக, சிம்மம்னாவே ஒரு காட்டுக்கு ஒரு சிங்கங்கிற மாதிரி அப்போவே பணத்தை கொடுத்து அப்போவே எழுதி வாங்கிக்கணுங்க ஐயா. அப்படி வாங்கிக்கலிங்கன்னா அந்த சொத்து கோர்ட்டு கேஸு, செவ்வாய்னா பஞ்சாயத்து, போலீஸு, ஒரு 10 பேர் உட்கார்ந்து பேசுறது, இது மாதிரி ஒரு கட்டா பஞ்சாயத்தின் மூலம் தான் ஒரு தீர்வு கிடைக்கும்.
ம். ம். ம்.
இது எல்லாம் இவங்க சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இந்த இடம் வாங்குறதுலேயே கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
நிச்சயமா. அவங்களுக்கு விருச்சிகமும் செவ்வாய் தான். 4ஆம் அதிபதி விருச்சிகமும் செவ்வாய் தான்.
ஆமாம்,
9ஆம் அதிபதி மேஷமும் செவ்வாய் தான்.
9ஆம் இடம். அப்போ 4 கூடியவன் யோகத்தை கொடுப்பாரு, 9 கூடியவர் பாதகத்தை கொடுப்பார்ல.
ஆமா.
சிம்ம ராசிங்கிறது சிர ராசி இல்லை, சிரத்துக்கு 9ஆம் இடம் பாதகம் தானே.
ம். ம்.
அப்போ இடத்தையும் கொடுப்பாரு, இடத்தின் மேலே ஒரு பாதகத்தையும் வைப்பார்.
ம்.
இதில் அவங்க கவனமாக இருக்கணும். ஒன்று, இவங்களுக்கு எந்த திசை நல்ல திசை அப்படின்னா, என் அனுபவத்தில் நிறைய பேர்த்த பார்த்ததுல கிழக்கு திசை அவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருக்குது சிம்மராசிக்காரங்களுக்கு.
ம். ம். ம்.
வடக்கு திசையும் அவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்குது சிம்மராசிக்காரங்களுக்கு. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷனாக மேற்கு திசை இவங்களுக்கு நல்ல சக்ஸஸ்.
ம்.
ஒரு தொழில் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு ஒரு கடை வச்சிருக்கிறாங்க, ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்காங்க அப்படின்னா இதுக்கு எல்லாமே கிழக்கு மேற்கு அவங்களுக்கு அட்டாசமாக செட் ஆகிருக்குது.
ம். ம். ம்.
வீட்டுக்கு அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு வடக்கு தலைவாசல் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்குது. இந்த வடக்கு தலைவாசலில் தான் நிறைய பணம் சம்பாரிச்சு சும்மா நார்மலாக போன சிம்மராசிக்காரங்க கூட அந்த வீட்டை கட்டி அந்த வீட்டில் ஒரு சொத்து வாங்கினதுக்கப்புறம் இன்னொரு சொத்து, இன்னொரு சொத்துக்கு மேலே இன்னொரு சொத்து, இப்படி நிறைய முதலீடு சொத்துக்களை நிறைய பேர் உருவாக்கியிருக்காங்க வடக்கு தலைவாசல் வீட்டில் இருந்தவங்க.
நிச்சயமாங்க. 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 அதே மாரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அது காம்பவுண்டுக்குள்ளே ஒரு 4 வீட கட்டி வாடகைக்கு விடுறதும் இந்த சிம்மம் தான்.
சிம்மத்துக்காரங்களுக்கு இதோட என்னன்னா பக்கத்தில் வந்து ஒரு 4-5 வீடு கண்டிப்பாக இருக்குங்க.
ம்.
இவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே வாடகைக்கு விடக்கூடிய வீடாக இருக்கும். அதுலன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, கீழே இவங்க வீட்டை கட்டி இவங்க இருந்துக்கிட்டு மேலே ஒரு 4-5 வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருவாங்க.
ம். வாடகைக்கு விட்டுருவாங்க. அது சிம்மத்துக்கு இருக்கு.
சிம்மத்துக்கு நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கிறேன். அந்த வாடகை வருமானம் உண்டுங்க ஐயா.
நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு வாடகை வருமானம் நிச்சயம் உண்டு
ம். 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 சிம்ம ராசிக்காரர்களுக்கு சார், இந்த இடம், வீடு வாங்குறப்ப என்னென்ன தவறுகள் செய்யக்கூடாது சார்?
ஐயா. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இயற்கையிலே என்ன தவறு வரும்னு நம்ம பேசலாங்க.
சொல்லுங்க, சொல்லுங்க.
இப்போ என்ன தவறு வரும்னா, சிம்மராசிக்காரங்களுக்கு 4 கூடையவர் செவ்வாய் தான்.
ஆனால் அதுவே காலச்சக்கரத்துக்கு 8.
ம்.
பத்திரப்பதிவு சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த இட தகராறு, புலி தகராறு, இந்த மாதிரி விஷயம் பார்த்தீங்களா, பங்கும் பங்கு பிரிக்காமல் இருக்கிறது, இதில் ஒரு பிரச்சனை வரும்.
ம்.
இப்போ வாங்கக்கூடிய இடத்துல இந்த அண்ணன் தம்பிக்குள்ளே 2 பேர்த்துக்கு சொத்தை பிரிக்காமல் இருக்குது, அதனால எங்கள் அண்ணன் இப்போ தரமாட்டேங்கிறார், நான் எப்படிங்க உங்களுக்கு இந்த இடத்த எழுதி கொடுக்குறது, உங்கள் பணத்தை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டு இடத்த வேணான்னு சொல்கிறது, இதுல எல்லாம் வாக்குவாதம் இவங்களுக்கு வரும்.
ம்.
மெயினாக இவங்களுக்கு எந்த திசையில் வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லெட்டின் அப்படிங்கக்கூடிய லெட்டின் பாத்ரூம் இருக்குது பார்த்தீங்களா, ஏன்னா காலச்சக்கரத்தில் 8, அதுவே பாதகமாகவும் போகுது.
ம்.
இந்த லெட்டின் பாத்ரூமை தப்பாக கட்டிடுவாங்க.
Rest room.
Rest room, நம்ம ரெஸ்ட் ரூம் சொல்கிறோம், அது லெட்டின் பாத்ரூம்னு எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி.
ஆ. ம். ஆமா, ஆமா.
அப்போ இந்த லெட்டின் பாத்ரூமை தப்பாக கட்டிடுவாங்க. தப்பாக அப்படின்னா எப்படின்னா, லெட்டின் பாத்ரூம் அமைக்கிறதுக்குன்னு ஒரு திசை இருக்குது.
ம்.
லெட்டின் பாத்ரூம் முறையாக அமைக்கணும்னா எப்பயுமே ஒரு பெட்ரூமுக்கு வடமேற்கு மூலையில் அமைக்கிறது தான் ரொம்ப சிறப்பு.
ம்.
ஏன் நம்ம வடமேற்கு மூலையில் அமைக்கணும்னு சொல்கிறோம்னா, வடமேற்கு மூலையில் இருக்கக்கூடிய நவகிரக தெய்வம் யாருன்னா அது கேது பகவான் தான்.
ம்.
அப்போ கேதுன்னு என்ன? வயிற்றில் இருக்கக்கூடிய குடல், இந்த கழிவுகளை அகற்றக்கூடியது கேது தான். அப்போ கேது எந்த மூலைக்கு சொந்தக்காரனோ அந்த மூலையில தான் வைக்கணும்.
ம்.
அதனுடைய நேர் எதிர் திசையிலையும் வைக்கலாம்.
ம்.
அப்போ முதல் தரம் அப்படின்னாவே இந்த வடமேற்கு மூலையில தான் நீங்கள் டாய்லெட் பாத்ரூம் அமைக்கணும்.
ம்.
இவங்க என்ன பண்ணிடுவாங்க, வடமேற்கு மூலையில் அமைக்காம இந்த ஈசானியத்தில் அமைச்சிடுறது, தென்மேற்கு மூலையில் அமைச்சிடுறது, இல்லைன்னா சரியா வடக்கு கிழக்குங்கக்கூடிய அந்த பகுதியில் சுத்தமான பகுதியில் இந்த டாய்லெட் பாத்ரூம் அமைச்சிருவாங்க.
ம். ம்.
அமைச்சதுக்கப்புறம் என்ன ஆகும், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், குடல் சார்ந்த பிரச்சனைகள், அல்சர் ப்ராப்ளம் வர்றது, இந்த மாதிரி எல்லாம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு.
ம்.
இந்த மூலம் சொல்கிறாங்கல்ல, இந்த மூலம் பௌத்திரம் அப்படிம்பாங்க.
ஆமா, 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 ஆமா.
இந்த மூல வியாதி வருது அப்படின்னாவே இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த லெட்டின் பாத்ரூம் தவறாக அமைச்சிட்டாங்கன்னா மூலம் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு நம்ம வந்திருக்குது.
உடல் சூடு சம்மந்தப்பட்ட.
உடல் சூடு, வயிறு தான் மெயினாக, வயிறு கெடுங்க.
வயிறு தான், வயிறு தான். ம்.
அப்போ இவங்க உணவு வந்து தவறான உணவுகளை எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க அந்த டைமில். இப்படி ஒரு இடம் பாதிக்கப்பட்டுச்சுனாவே தவறான உணவு பழக்க வழக்கங்கள், அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் வெளியே போகாமல் அவங்க உடல் சார்ந்த விஷயத்தில் பாதிக்கப்படுவாங்க.
ம்.
லெட்டின் பாத்ரூமை தப்பாக கட்டிடுவாங்க.
ம். ம்.
அதே மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த லெட்டின் பாத்ரூமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேசன் வைக்கிறது அதுக்கு வடக்கு தெற்கு தான் இருக்கணும்னு ஒரு அமைப்பு இருக்குது.
ஓ! அதுக்குமேவா?
ஆமாங்க, இப்போ வடக்கு தெற்குல தான் நம்முடைய பார்வை இருக்கணுங்கிறது.
இந்த கிளாசெட், வெஸ்டர்ன் கிளாசெட் அமைக்கிறது.
வெஸ்டர்ன் கிளாஸ் வைக்கிறது.
ம்.
இவங்க வந்து கிழக்கு மேற்குல வச்சுட்டுருவாங்க.
ஓ!
இல்லைன்னா அந்த வடகிழக்கு இருக்கக்கூடிய அந்த செப்டிக் டேங்கை கூட வந்து வடக்கு கிழக்குல போட்டு வச்சிருவாங்க.
ம்.
அதாவது அசுத்தம் உள்ள அந்த செப்டிக் டேங்கு இல்லைன்னா இந்த பாத்ரூம் லெட்டினை கொண்டாந்து இந்த வடக்கு கிழக்குங்கக்கூடிய பகுதியில் போட்டு அவங்க தானாக அவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துரும். அப்போ இவங்க எப்பயுமே இந்த செப்டிக் டேங்க் விஷயத்தில் ஒன்று, இந்த டாய்லெட் பாத்ரூம் அமைக்கிறது விஷயத்தில் ஒன்று, இந்த 3 விஷயத்துலையும் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்.
ஒரு புதுசாக வீடு கட்டி நீங்கள் ஒரு மேப் போடுறீங்கனாலும் இதனை சார்ந்து தான் உங்களுக்கு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்.
ஒருத்தர் சில பேர் பார்த்தீங்கன்னா தெற்கு, சரியா தெற்கு பக்கம் போட்டு விட்டுருவாங்க. தெற்கு பக்கம் எப்பயுமே குழி வரக்கூடாது. குழி வரணும்னா வடக்கு, கிழக்கு, வடகிழக்கு இந்த 3 இடத்துல தான் ஒரு பள்ளமான இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இவங்களுக்கு இயற்கையாகவே வருங்க ஐயா.
நிச்சயமாங்க. இந்த சிம்மராசிக்காரவங்களுக்கு நான் பெரும்பாலான பேருக்கு சொல்ல, சில பேருக்கு வந்து இந்த அப்பா சம்பாரிச்ச சொத்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர்றது இல்லையே, ஏங்க அது?
ஐயா ஒரு விஷயம் என்னன்னா, முதல்ல சிம்ம ராசினாவே சிம்ம ராசியோடைய அதிபதி யாரு? முதல்ல சூரியன். இந்த சூரியன் பாதகஸ்தானத்துல போய் உச்சம் பெறலாங்களா?
படக்கூடாது.
இப்ப நம்மளுக்கு ஒரு நல்லது பண்ணலான்னு நம்மளுக்கு ஒரு நல்லது பண்ணலான்னு ஒருத்தர் இருக்கிறான்னா அவன் அட்லீஸ்ட் ஒரு நல்ல இடத்துல இருந்தா பரவாயில்ல.
புரியுது, புரியுது, புரியுது.
அவரு போய் கரெக்டா பாருங்க, அந்த சிம்ம ராசிக்கு 9ஆம் இடமான பாதகஸ்தானத்துல போய் மேசத்துல போய் உச்சம் பெற்றாரு.
மேஷத்துல போய் உச்சம் பெற. புரியுது.
நல்ல இடத்துல உச்சம் பெற்றுனா அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும்.
ம், ம்.
இப்ப பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் அவர் பாக்கியத்தை கொடுக்க முடியாம அவர் பாதகத்துல போய் மாட்டிக்கிட்டு தன் தந்தையோடைய அன்பு, பாசம், நேசம், உறவு தான் தன்னுடைய மகனுக்கு கொட்டி கொடுக்க முடியுமே தவிர ஒரு நிலமோ பூமியோ சொத்தோ அப்படிங்கிறது தன்னுடைய தகப்பனுடைய சொத்து அப்படிங்கிறது தன்னுடைய வாரிசுக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் குறைவு தான்.
ஆமா. நான் சொல்ல பெரும்பாலும் இல்ல, கொஞ்சம் பேருக்கு.
நிறைய பேர்த்த நம்மளே பார்த்துருக்குறோம்.
ஆமா. கொஞ்சம் பேருக்கு அது இருக்கு. அதனால தான் கேட்டுக்கிட்டேன். ஏன்னா கிளியரா நம்ம உறவுகளுக்கு புரியணும். ஓ! இதனால தான் அந்த பிரச்சனை வருதான்றது புரியணும். அதுக்காண்டி கேட்டுக்கிட்டேன். சிம்மராசிக்காரர்கள் வீடு வாங்குறவங்களுக்கு சொல்லியிருக்கோம், வீடு கட்டுறவங்களுக்கு சொல்லியிருக்கோம்.
ம்
எனக்கு ஒரு நிலைமை இல்லைங்க. நான் ஒரு வீடு கட்டணும்.
ம்
நாங்க ஒரு நாளாவது வீட்ல படுத்துறணும்னு ரொம்ப பேர் ஒரு ஆம்பிஷன்ல இருப்பாங்க.
ம்
அவங்களுக்கு வழிபாடுகள், pariharangal சொல்லுங்க ஐயா.
ஐயா, இந்த பரிகாரங்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு அனாமத்து சொத்து ஒன்று கிடைக்குங்க. அனாமத்து சொல்லுன்னா எதிர்பாராமல் வரக்கூடிய ஒரு சொத்து.
ஆ.
இப்போ நம்ம காலச்சக்கரத்தில் 8ஆம் இடத்துக்கு அவர் தான் சொந்தங்கிறனால செவ்வாய் அங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஆட்சி பெற்றிருக்காரு பார்த்தீங்களா. 8ஆம் இடங்கிறது எல்லாருமே அசிங்கம், அவமானம், பிரச்சனை அப்படின்னு தான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். 8ஆம் இடங்கிறது தான் திடீர் அதிர்ஷ்டங்க.
ஆ. திடீர் யோகம்லாம் அதுல தான் வரும்.
திடீர் யோகங்கிறது அதிக அதிர்ஷ்டங்கிறது அதான்.
ஆ.
திடீர் யோகம்னு என்ன? ஒரு கல்யாணத்துக்கு போனவன் அவனுக்கு பொண்ணே அமைஞ்சிருக்காது, அவனுக்கு திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டு வருது, அது திடீர் யோகம் தானே.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஒருத்தருக்கு பணம் காசே இல்லைன்னு இருக்கும், திடீர்னு அவனுக்கு ஒரு 5 கோடி ரூபாயில லாட்டரி சீட்டு விழுகுது.
ம்.
ஒருத்தர் லாட்டரி டிக்கெட்டே வாங்க மாட்டேன், அன்னைக்குன்னு எவனாச்சும் வலுக்கட்டமாக ஒரு லாட்டரி டிக்கெட் கொடுப்போம், அதில் ஒரு பணம் ஒரு 3 கோடி ரூபா விழுந்துரும்.
இல்ல இப்போ ஒரு தகவல் படிச்சோம்லங்கய்யா. கண்ண மூடிட்டு நான் கை வச்சேன். அதுல 250 கோடி சென்னை இன்ஜினியர் விழுந்துச்சுல்ல துபாயில.
இதுதாங்க திடீர் அதிர்ஷ்டங்கிறது.
கண்ண மூடிட்டு கை வச்சாராம். அவங்கவங்க என்னென்னமோ பார்த்து நம்பர் வாங்குறாங்க, விழுகல. கண்ண மூடி கை வச்சு ஒரு நம்பர் வாங்குனா 250 கோடின்றாரு.
அப்ப திடீர் அதிர்ஷ்டம்.
ம்.
அப்ப இவங்களுக்கு திடீர் நிலம், திடீருடைய சொத்து, இல்லைன்னா யாராச்சும் ஒருத்தருக்கு இவருக்கு ஒரு நிலமோ இல்லை சொத்தோ ஒரு கட்டடமோ அப்படிங்கிறது இவங்களுடைய தாயார் வழி உறவுலையோ அல்லது தந்தை உறவுலையோ ஒரு குழந்தை இல்லை, நான் இவரை தான் வளர்த்துக்கிறேன், தத்தெடுத்துக்கிறேன்னு சொல்லி அவங்களுடைய பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு இந்த ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகம் இருக்குங்க.
ம்.
அப்போ நீங்கள் கேட்ட மாதிரி இவங்களுக்கு ஏதாச்சும் வந்து வழிபாடுகள், அதாவது இடமே வாங்க முடியல, இல்லை நான் அதில் ஒரு இடம் வச்சிருக்கிறேன், வீடு கட்ட முடியலன்னு சில பேர்த்துக்கு ஒரு ஏக்கங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ இவங்களுக்கு எல்லாத்துக்கும் முதல்ல சிம்மராசியோடைய ஓனர் அதிபதியே சூரியன் தான். அப்போ இந்த சூரியனுடைய வழிபாடுகளை தான் நீங்கள் மெயினாக கெட்டியாக பிடிச்சிக்கணும்.
ம்.
சூரியனுடைய வழிபாடுனா அப்படி எப்படி என்ன வழிபாடு பண்ண முடியும் அப்படின்னா, நீங்கள் புரட்டாசி மாதம் சூரிய பகவானுக்கு கரெக்டாக அஸ்த நட்சத்திரம் வர்ற நாளில், அஸ்த நட்சத்திரம் வர்ற நாளில் சிவனுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
எலுமிச்சம்பழத்தில் அபிஷேகம் பண்ணுவாங்க, திருநீர் அபிஷேகம் பண்ணுவாங்க, அடுத்தது வந்து பஞ்சாமிரத அபிஷேகம், தேன் அபிஷேகம் பண்ணுவாங்க.
இல்ல.
இந்த சிம்ம ராசிக்காரங்க மட்டும் ஆரஞ்சு பழத்தோட அபிஷேகத்தை பண்ணணும் சிவனுக்கு.
ம். சிவனுக்கு. ம்.
அஸ்த நட்சத்திரம் வர்ற நாளில் புரட்டாசி மாதம் சிவனுக்கு ஆரஞ்சு பழத்தோடைய நல்ல ஒரு 2 5-6 கிலோ வாங்கி அபிஷேகம் பண்ணி ஒரு மல்லிகை பூவெல்லாம் வச்சு செம்பருத்தி பூவெல்லாம் வச்சு அந்த சிவன்கிட்ட மனசார நீங்கள் வேண்டிங்கன்னு வச்சுக்கோங்க. என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு இந்த மாதிரி ஒரு pariharangal சொல்லி 3-4 பேர் வீடு கட்டியிருக்காங்க.
ம். ஃபர்ஸ்ட் கேட் ஓப்பன் ஆயிரும். டக்குன்னு இடம் வாங்குறது.
ஃபர்ஸ்ட் ஏன்னா தெய்வத்தை மீறி ஒரு சக்தி கிடையாதுங்க. அதுக்கு மேல அன்னதானம், வழிபாடு, நம்ம தான தர்மம், இதை தான் நம்ம மெயினாக பண்றோம். அப்போ அந்த தெய்வம் கண்டிப்பா அவருக்கு ஒரு கேட்டை திறந்து விடும், ஓப்பன் ஆயிரும்.
ம். ஃபர்ஸ்ட் கேட் ஓப்பன் ஆயிரும். ம்.
இதுல நம்ம வந்து இன்னும் ஒரு விஷயம் இன்னும் கூட நம்ம அதிகபட்சம் பண்ணுவோம். இவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு தான தர்மங்களை பண்ணலாம் அப்படின்னோம்னா, சிம்ம ராசிக்கு 2ஆம் இடம் தான் பணத்தை கொடுக்கக்கூடிய இடம்.
ம்.
அது காலச்சக்கரத்தில் 6ஆம் இடம்.
தனஸ்தானம். ம்.
6ஆம் இடம்னா நம்ம என்ன சொல்றோம்?
ருணம், ரோகம், எதிரி, சத்.
ரோகம், சத்துருங்கிறோம்.
ம்.
ஆனா 6ஆம் இடங்கிறத வெற்றி.
ம்.
இதெல்லாம் தப்பு தப்பாவே பேசுறோமே தவிர அந்த வெற்றிங்கிறது அங்க ஒன்று இருக்குல்ல.
ம்.
6ஆம் இடங்கிறது வேலை, ஒரு நிறுவனம். அப்ப உங்க ஊர்ல குர்கா நிறைய பேர்ல பார்த்துருக்கோம்ல, குர்கா அப்படிம்போம்.
ம்.
அப்ப அந்த குர்காவுக்கு நீங்க ஆடையை தானம் பண்ணீங்கன்னா, 6ஆம் இடங்கிறது ஆடைங்க. 6ஆம் இடம் உண்ணும் உணவு, 6ஆம் இடங்கிறது நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு. எந்த பாவம்னா 6ஆம் பாவம் தான்.
ம். ம்.
அப்போ உங்க ஊர்ல காவல் காக்கக்கூடிய குர்காவுக்கு உடைய தானம் பண்ணீங்கன்னா, அடுத்தது இல்லைன்னா ஆரஞ்சு பழம் அவருக்கு கொண்டே தானம் பண்ணீங்க அப்படின்னா, உங்களுக்கு உடனடியா நிலம், பூமி, சொத்து, அதில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ரிமார்க்காக இருந்தாலும் சரி கண்டிப்பாக நிவர்த்தி ஆகி நிச்சயமாக நீங்கள் வீடு கட்டுவீங்க.
ம்.
என் அனுபவத்தில் நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கிறேன்.
நிச்சயமாங்க. நிச்சயமாங்க. இப்ப எனக்கு ஒரு கேள்வி தோணுது. என்னன்னா, கூர்க்காவுக்கு ட்ரெஸ் குடுக்கணும்னா பழைய ட்ரெஸ்ஸ கொண்டு போய் குடுத்துருவாங்க. நம்ம போட்டிருக்க ட்ரெஸ். அப்படி குடுக்கலாமா? இல்ல புது ட்ரெஸ் வாங்கி குடுக்கணுமா?
ஏங்க, ஒரு சோறு போடணும்னு ஒரு வைந்துட்டோம்னா நல்ல சோறாக போட்டு போக வேண்டியதானே. அது என்ன பழைய சோறு போய் போடுறது?
ம். ம்.
மிச்சமான சோறு போடுறதுக்கு பேர், அதுக்கு பேர் தானமே கிடையாதுங்க.
ம்.
நம்ம புதுசாக ஆக்கி போடக்கூடிய சோத்துக்கு பேர் தான் தான தர்மம்னு. அப்போ அந்த குர்காவுக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்து மனப்பூர்வமாக அவங்க சந்தோஷப்பட்டாவே உங்களுக்கு உண்மையாலுமே நில பூமியில் இருக்கக்கூடிய பிரச்சனை கண்டிப்பாக தீருங்க.
ம். நிச்சயமாங்க. நிச்சயமா.
இப்போ நம்ம தெய்வ வழிபாடை பற்றி பேசணும், தானம் பண்ணுறதை பற்றி பேசணும். ஒரு உயிரை வளர்த்தாலும் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம்.
ம்.
உயிரை வளர்க்கறதுன்னா எப்படி? நம்ம இன்னும் 10 15 பேர்த்துக்கு கூட்டு வந்து சாப்பாடு போட முடியுமா?
இல்ல வீட்ல நாய் வளர்க்குறது, பூனை வளர்க்குறதுன்னு.
ஆனால் விருட்ச சாஸ்திரம்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். விருட்சத்துக்கு மரத்தை வளர்த்துறது அவ்வளோ பெரிய புண்ணியங்க. அதனால தாங்க பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் மரத்தை வளருங்க மரத்தை வளருங்கிறாங்க. அப்போ இந்த ஆரஞ்சு மரம் இல்லைன்னா நாரத்தங்காய் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமா, நார்த்தங்கா ஊறுகாய் போடுறதுக்கு.
நாரத்தங்காய் ஊறுகாய் போடுறது.
ம்.
ஆரஞ்சு மரம் இல்லைன்னா நாரத்தங்காய் மரம். நீங்கள் உங்கள் ஏரியாவில் எந்த இடமா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய கோயில் குளம் இது மாதிரி இருக்கிற இடத்துல அந்த மரத்தை நட்டு நீங்கள் அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் வளர்த்தி பாருங்களேன், உங்களுக்கு இட ரீதியான பிரச்சனை கண்டிப்பாக தீருங்க.
நிச்சயமாங்க, நிச்சயமா. இப்ப எல்லாத்துக்கும் மரம் வளங்க வளங்கன்னு சொல்றோம். இப்ப நீ வீட்ல கூட வச்சு தொட்டியில வச்சு வளர்த்துட்டு அதுக்கப்புறம் கொண்டு கூட கோயில்ல வைங்கன்னு சொல்றீங்க. அதுக்கு எந்த திசை பார்த்து வளர்க்கணும்னு இருக்கா? இல்ல எந்த திசையில வேணா வச்சு அந்த மரத்த வளர்த்துக்கலாமா?
இல்லைங்க. இப்போ மரம் வளர்க்கிறது அப்படின்னா, மரம் வளர்க்கிறதுங்கிறது உயரமான மரங்களை சில இடத்துல வளரக்கூடாதுன்னு இருக்குது.
ம். ம்.
எப்பயுமே திசைகளில் வடக்கு கிழக்கு வடகிழக்குங்கிறது இந்த பூமியிலேயே பார்த்தீங்கன்னா 23 டிகிரி பள்ளம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்குல தான் கிணறு வெட்டணும்பாங்க, போட்டு போடணும்பாங்க, இல்லை குழி தோண்டணும்பாங்க. அது ஏன், என்ன காரணம்? ஏன் தெற்குல தோன்றது தானே, மேற்குல நோண்டலாமே.
ம்.
ஏன் வடக்கு கிழக்கு வடகிழக்குல தான் போர் போடணும், தண்ணி தொட்டி கட்டணும் அப்படின்னா, இயற்கையாகவே இந்த பூமி வந்து 23 டிகிரிக்கு மேலே பள்ளமாக இருக்குது. வடகிழக்குல தாங்க பள்ளமாக இருக்குது.
ம்.
அப்போ ஒரு வடகிழக்குல பள்ளமாக இருந்ததுன்னா இந்த மழை பெஞ்ச தண்ணி பூரா எங்கே வந்து சேரும்?
ம்.
எங்கே பள்ளமாக இருக்குதோ அங்கே வந்து சேரும்.
ம்.
அப்போ அங்கே பள்ளமாக சேர்ந்து இருக்கிற இடத்துல தானே குழி வச்சுனா தான், குழி வெட்டினா தானே தண்ணி வரும்.
ம்.
அப்போ இந்த பள்ளமாக இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் இந்த வடக்கு கிழக்குல நட்டுக்கலாம்.
ம். சரி. இப்ப நான் வீட்ல வளர்க்குறப்ப கூட செடிய வாங்கி வீட்ல வளர்த்துட்டு அப்புறம் கொண்டு கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் வைக்கிறேன்னு வச்சுக்கங்களேன், வடகிழக்குல வச்சு தான் வளர்க்கணும் இல்லையா?
பள்ளமானோம்னா வடகிழக்குல வைக்கக்கூடாதுங்க.
ஆ.
இது வந்து வளர்றப்ப வந்து நம்ம எப்படி வேணுமோ வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ஆனா மரம் கொஞ்சம் ஸ்டாண்டர்டா நான் வச்சிடுறேங்க, என் வீட்லயே வளருதுங்க அப்படின்னா, நீங்க அந்த மரமெல்லாம் மீறி போனா எப்படி இருந்தாலும் ஒட்டு கண்ணெல்லாம் இன்னைக்கு இருக்குது, அது கொஞ்சம் ஷார்ட்டா வளரும்.
ம்.
பழைய கண்ணால நாட்டு கண்ணெல்லாம் கொஞ்சம் வளர்த்து அதிகமாக வளர்ந்துரும்.
ம்.
அப்ப இந்த நார்மலா இருக்கக்கூடிய கண்ணுகளை எல்லாம் இந்த வடக்கு கிழக்கு இந்த பகுதியில் வச்சுட்டு தெற்கு மேற்கு தென்மேற்கு மூலையில அதை கொண்டே நம்ம வச்சோம்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு தூரம் வளர்ந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
அப்ப உயரமா வரக்கூடிய மரங்களை அனைத்துமே தெற்கு மேற்கு தென்மேற்கு மூலையில நடணும். இந்த பள்ளமா இருக்கிறது இந்த 3 அடிக்குள்ள இந்த டேபிள் ரோஜா, இந்த சின்ன சின்ன செடி ஒரு 3 அடிக்குள்ள வளருது இல்ல, இதெல்லாம் வடக்கு கிழக்கு வடகிழக்குல வச்சுக்கலாம்.
ம். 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 நிச்சயமாங்கய்யா, நிச்சயமா. நிறைய விளக்கங்கள் குடுத்திருக்கீங்க சிம்மராசிக்காரர்களுக்கு. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்கய்யா.
சுகமே சொல்க. அனைவருக்கும் வணக்கம்.